மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச யோகா போட்டியில் கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் பர்பிள் டாட்ஸ் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என்று 17 பதக்கங்களுடன் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று அசத்தியுள்ளனர். தேசிய அளவிலான யோகா போட்டிகளில் தேர்வு செய்யப்பட்ட யோகா போட்டியாளர்களுக்கு சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டி மலேசிய நாட்டில் உள்ள கோலாலம்பூர் நகரில் நடைபெற்றது. லிங்கான் யூனிவர்சிட்டி கல்லூரியில் நடைபெற்ற இந்த போட்டியில் India, Thailand, Cambodia, Sri Lanka, Canada உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலரும் பங்கேற்றனர். இதில் பொள்ளாச்சி அருகே உள்ள கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் பகுதியில் உள்ள பர்பிள் டாட்ஸ் பள்ளியில் பயிலும் 3 வயது முதலான குழந்தைகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற இதில் ஆர்டிஸ்டிக், ரித்தமிக், அத்லட் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. மயூராசனம், திருவிக்ரமாசனம், சிரசாசனம், சக்ராசனம் என்று பல்வேறு ஆசனங்கள் கொண்டு யோகா போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் கலந்து கொண்ட பர்பிள் பள்ளி குழந்தைகள் உட்பட மாணவ மாணவிகள் 5 தங்கம், 6 வெள்ளி, 6 வெண்கலம் என்று 17 பதக்கங்கள் பெற்று அதிக புள்ளிகளுடன் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை விமான நிலையம் திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் தாளாளர் கௌதமன், முதல்வர் கனகதாரா, பயிற்சியாளர் அகிலாண்டேஸ்வரி மற்றும் பெற்றோர்கள், உறவினர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகள் விரைவில் ஸ்ரீலங்கா, அந்தமான், தாய்லாந்து ஆகிய நாடுகளில் நடைபெறவுள்ள போட்டிகளிலும் கலந்து கொள்ள உள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனகதாரா. நான் கோட்டூர் மல்லாண்டிப்பட்டினம்ல இருக்க பர்பிள் டாட்ஸ் பள்ளியின் தலைமை ஆசிரியை. மலேசியாவில் நடந்த இன்டர்நேஷனல் லெவல் டோர்னமெண்ட்ல நம்ம ஓவரால் சாம்பியன்ஷிப் நம்ம ஸ்கூல் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்த வில்வம் யோகசாலாவின் ஃபவுண்டர் அண்ட் ஃபிட் ஃப்ரம் ஹோமின் ஃபவுண்டர் அகிலாண்டேஸ்வரி மேம்க்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அண்ட் கோட்டூர் மல்லாண்டிப்பட்டினம் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சின்ன கிராமம். இந்த கிராமத்திலிருந்து மலேசியா வரைக்கும் போய் வேர்ல்டு வைல்டு இருக்கிற கிட்ஸ் கூட நாங்கள் காம்படேட் பண்ணி வின் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது வந்து இதனால நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, சின்ன சின்ன பள்ளிகள் கூட ஜெயிக்க முடியும், சின்ன சின்ன குழந்தைகள் கூட ஜெயிக்க முடியும் அப்படிங்கறதுக்கு நாங்கள் ஒரு முன் உதாரணமா இருக்கோங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதற்கு காரணமாக இருந்த எங்களோட பேரண்ட்ஸ் அவங்களோட குழந்தைகளை 3 வருஷத்துல இருந்து எங்களை நம்பி ப்ராக்டிஸ், யோகா எல்லாத்துக்குமே அனுப்புனாங்க. ஸோ இதுதான் எங்களோட மிகப்பெரிய வெற்றியா நாங்கள் கருதுறோம். அண்ட் ஆல்சோ அவங்களோட ஆதரவால இப்போ பொள்ளாச்சிலையும் பர்பிள் டாட்ஸோட பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுல நம்ம பள்ளி குழந்தைகள் மட்டும் இல்லாமல் அனைத்து பள்ளி குழந்தைகளுக்குமே யோகாவை கொடுத்து அதுல நல்லா தேர்ச்சி பெற மாணவர்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் வழங்கிட்டு இருக்கோம். அண்ட் யோகால பெஸ்டா வந்தா எல்லா துறைகளிலுமே பெஸ்டா வருவாங்க அப்படிங்கிற ஒரு சேயிங் இருக்கு. ஸோ அதற்கேற்ற மாதிரி எங்களோட கரஸ்பாண்டன்ட் இண்டிவிஜுவலா டெய்லியும் யோகா, டெய்லியும் யோகாசனம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மெயினாக காரணமான எங்களோட கரஸ்பாண்டன்ட் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் எங்களை ஊக்குவிச்சு எங்க குழந்தைகளை என்கரேஜ் பண்ற அனைத்து சேனல்கள் வந்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அகிலாண்டேஸ்வரி, வில்வம் யோகசாலா மற்றும் ஃபிட் ஃப்ரம் ஹோமோட ஃபவுண்டர்னா. மலேசியாவில் நடைபெற்ற இன்டர்நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப்பில் பர்பிள் டாட்ஸ் பள்ளி வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கிறாங்க. நாங்கள் உண்மையாகவே அதற்காக பெரும்பாலான நன்றிகளை முதல்ல கனகதாரா மேம்க்கும் கௌதம் சாருக்கும் தான் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா முழு ஆதரவு கொடுத்து ஒரு ஒரு விஷயத்துலையும் எங்களுக்கு முழு கவனம் செலுத்தி 4 மாத பயிற்சிக்காக முழு நேரம் அவங்க வகுப்புகளை அரேஞ்ச் பண்ணி கிளாஸ் ரூம்ஸை ஏசி பண்ணி குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்தும் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்காக முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பெற்றோர்கள் அனைவரும் ஒரு ஒரு நாளும் 3 வயசு குழந்தைங்களும் கூட கொண்டு விட்டு பயிற்சி கொடுக்கறதுக்காக கூட இருந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அதுக்காகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா, அந்தமான் இப்படி எல்லா நாடுகள்லேருந்தும் வந்து குழந்தைங்க வந்து யோகாசனம் பண்ணாங்க, கலந்துக்கிட்டாங்க. நிறைய அற்புதமான யோக பயிற்சிகளை செய்தாங்க. அதில் எங்களுடைய சின்ன சின்ன குழந்தைகள் செஞ்சு தங்கம், வெள்ளி, வெண்கலம் மூணுமே வின் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தருது. யோகாசனம் இந்த பரிசுகளுக்காக மட்டும் இல்லாமல் அவங்க ஆரோக்கியத்திலையும் பெரும்பாலான பங்கு வகிக்குது அப்படிங்கிறத எங்கள் பெற்றோர்களும் சுற்றி இருக்கிற அனைத்து நல்லுள்ளம் படைத்தவர்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் என்னுடைய டீமில் இருக்கிற ஒரு ஒருத்தருடைய உழைப்பு இந்த மொத்த பரிசு பொருள்களையும் கலந்துருக்குதுன்னு நான் நம்புகிறேன். யோகிராஜ் சார், தாரணி மேம், கவிதா மேம், நிவேதா, இவங்க எல்லாருமே என்னுடைய முக்கியமான பில்லர்ஸ், என்னோட டீமோட பில்லர்ஸ் இவங்கெல்லாம். இவங்க இல்லாமல் இந்த வெற்றியே எனக்கு இல்லை. இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இதில் வின் பண்ண எல்லா குழந்தைங்களும் அடுத்து நடக்க போகிற ஸ்ரீலங்கன் மற்றும் அந்தமான் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கு செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Okay, relax. Okay, relax. Okay, relax, relax, relax.